கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று வாசிக்கிறோம். நமக்காக இறங்குவதற்கும் காத்திருப்பதற்கும் மனதுருகுவதற்கும் ஒரு கண்ணும் நம்மை நோக்காமல் இருக்கும் பொழுது நமக்காக இறங்குகிற, காத்திருக்கிற, மனதுருகுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு நான் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே மறு உத்தரவு அருளுவேன் என்று சொல்லுகிறார். மறு உத்தரவு அருளுகிற தேவன் தொடர்ந்து சொல்லுகிறார், நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயும் பொழுதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று நம்முடைய காதுகள் கேட்க நம்மோடு கூட அவர் பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். ஏனென்றால் அவர் மனதுருக்கம் உள்ள தேவன். நம்மை எழும்ப பண்ணுவதற்கு அவர் நமக்காக காரியங்களை செய்வதற்கு நமக்கு இறங்குவதற்கும் அவர் காத்திருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் திரளான ஜனங்களை பார்க்கும் பொழுது மனதுருகினார். அதே நேரத்திலே தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காகவும் அவர் மனதுருக அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே நமக்காக எழுந்திருக்கிற தேவன், காரியங்களை செய்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கிறோம்? நாமும் அநேக காரியங்களிலே எழுந்தருள வேண்டியது அவசியமாகவே இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய பாவத்தினாலே பாரத்தினாலே சோர்ந்து போய் இருக்கும் பொழுது கர்த்தருடைய சத்தத்தை நாம் அசட்டை பண்ணி விடுகிறோம். அப்படி இராதபடி எபேசியர் ஐந்து பதினான்கிலே சொல்லப்பட்டது போல நாம் தூங்குகிற நிலைமையிலிருந்து விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டுமாம். அப்பொழுது கிறிஸ்துவினில் பிரகாசிப்பிப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்து நம்மிலே வெளிப்பட வேண்டுமென்றால் நம்முடைய கிரியைகளிலே, நம்முடைய செயல்களிலே, நம்முடைய நடக்கைகளிலே வெளிப்பட வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட மரித்து போன சோர்ந்து போன நிலைமைகளிலிருந்து நாம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டியது அவசியமாகவே இருக்கிறது. அநேக நேரங்களிலே தேவன் நம்மை ஜெபிப்பதற்காக தட்டி எழுப்புவார். ஆனால் அதை அசட்டை செய்து விடுகிறோம். அநேக நேரம் அசட்டை செய்யாதபடிக்கு சாமுவேலை கர்த்தர் தட்டி எழுப்பினதும் அவன் ஏலியினிடத்தில் போய் இதோ இருக்கிறேன் என்றான். அவன் முதலாவது எழுந்திருந்தான் அந்த சத்தத்திற்கு செவி சாய்த்ததினாலே. அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எழுந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகவே இருக்கிறது. இங்கு புலம்பலிலே நாம் வாசித்து பார்ப்போமானால் எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்திலே கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்திலே உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு என்று சொல்கிறார். நாம் எழும்பி அதிகாலையிலே தெய்வ சமூகத்தை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தின் பாரங்கள், சோதனைகள், மரித்து போன நிலைமைகளை எல்லாம் தெய்வ சமூகத்திலே நாம் அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு இறங்கும்படி காத்திருக்கிற தேவன், நமக்கு நம்மை மனதுருகும்படி எழுந்திருக்கிற தேவன், நமக்காய் காரியங்களை வாய்க்க பண்ண அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அங்கு யோசுவா ஜனங் இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கள் பாவம் செய்த பொழுது அவன் தேவ சமூகத்திலே விழுந்து முகங்குப்புற விழுந்து கிடக்கிறான். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை எழுந்திருக்க பண்ணுகிறார். அவன் எழுந்தால்தான் காரியங்களை செய்ய முடியும். நீ எழுந்திரு, நீ இப்படி முகம் குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன என்று கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சோர்ந்து போவோமானால் நம்முடைய குடும்பம் சோர்ந்து போவோம், நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் சோர்ந்து போய்விடும். ஆகவே நாம் எழுந்திருக்க வேண்டியது அவசியமாகவே இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நம்மை அர்ப்பணிப்போம். நமக்காய் இறங்குகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்காய் காரியங்களை செய்வதற்கு அவர் காத்து கொண்டு இருக்கிறார். நம்மையில் மனதுருகுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம்மேல் அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாதென்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எழுந்திரும், இந்த காரியத்தை நடப்பிக்கிறது உமக்கு அடுத்தது என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் சோர்ந்து போன நிலைமைகளிலிருந்து எழுந்து காரியத்தை நடப்பிக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பலன் தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.